வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கே பகைவனுக்கு அருள்வாய் என்ற தலைப்பில் நாம் சிந்திக்கிருக்கின்றோம். நண்பர்களே, நமக்கு தீங்கு செய்பவர்களிடம் சினம் கொள்ளாமல் இருக்க முடியுமா என்ற கேள்வி எழுந்தது. ஒருவர் நமக்கு தீங்கு செய்தால் உண்மையிலேயே அவர் மீது இரக்கம் கொண்டு அவரை நாம் வாழ்த்த வேண்டும். அவருக்கு எந்த முறையிலே நலம் செய்ய வேண்டுமோ அந்த வகையிலே நலம் செய்யத்தான் வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனிடத்தும் செயல் பதிவுகள் உள்ளடங்கி உள்ளன. என்றோ ஒரு காரியம் தவறாக செய்தாலும் அந்த தவறு பாவப்பதிவாக பதிந்து காலத்தால் அதற்குரிய துன்பத்தை ஒவ்வொருவரும் அடையத்தான் வேண்டும். இது இயற்கை நீதி. அவ்வாறு காலம் வரும்போது ஒரு சிறு துன்பமோ பெரும் துன்பமோ விளைந்தே அந்த பதிவு வெளியேறிவிட வேண்டும். அதற்கு இயற்கை வேறொருவரையும் நம்மையும் இணைத்து நமக்கு அவர் மூலமாக வருத்தத்தை தருவதற்கு ஏற்ற செயல் விளைவிக்கலாம். எனக்கு அந்த வருத்தம் வந்தது என்றால் அது அவருடைய தவறு அன்று. ஏற்கனவே என்னிடம் உள்ள பாவப்பதிவு வெளியாகும் சந்தர்ப்பம், வெளியாக வேண்டிய காலம் வந்தது. அந்த காலத்திற்கு அந்த அன்பரை இயற்கை கருவியாக கொண்டது. அது மாத்திரமின்றி ஒன்றுமே அறியாத அவரை எனக்கு வருத்தம் ஏற்பட செய்து நான் வருந்த அவர் பழியை ஏற்றுக்கொள்ளலாமா? இவ்வாறு இயற்கை ஒரு அப்பாவியை அதற்கு பயன்படுத்த முடியுமா என்றால் இயற்கையிலேயே எந்த தவறும் இருக்க முடியாது. ஏற்கனவே அந்த அன்பர் ஒரு தவறு செய்ய நினைத்திருப்பார். அதை செயலிலே கொண்டு வர முடியவில்லை. அது அப்படியே பதிவாகி இருக்கிறது. எண்ணிய எண்ணம் காலத்தால் எப்படியும் செயல்பட வேண்டும். அவ்வாறு அந்த அன்பர் ஒருவருக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று எண்ணிவிட்டால் அதற்குரிய காலத்தில் அந்த தீமை செய்தே ஆக வேண்டும்.
எண்ணத்தை அழிக்கவில்லை என்றால் அவரது எண்ணம் செயலாகவும் வேண்டும். இங்கே நம்மிடத்தே செயல் பதிவு நீங்கவும் வேண்டும். இரண்டையும் இணைத்து இயற்கை ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி அந்த அன்பர் மூலம் நமக்கு ஒரு வருத்தத்தை தந்தது. இதை உணர்ந்து நாம் அவரை வாழ்த்தவும் வேண்டும், மகிழ்ச்சி அடையவும் வேண்டும் சாமிஜி சொல்றாங்க. ஒரு உதாரணம் மூலமும் விளக்குறாங்க. ஒரு அன்பர் ஒருத்தருக்கு துன்பம் கொடுத்துட்றாரு. உடனே அந்த துன்பத்தை ஏற்படுத்தியதனால் அவருக்கு வருத்தம் வந்தது. உடனே அந்த அன்பரை நீ கருநாகம் தீண்டி இறக்க கடவாய்னு சாபம் விட்டுறாரு. அப்போது அந்த சாபம் வான்காந்தத்தில் பதியுது. இவர் இருவரோட கருமையங்களையும் பதியுது. அந்த பாம்போட கருமையத்திலும் பதிந்து விடுகின்றது. அப்படியே போவார், தெரியாமல் பாம்பு மிதிச்சிடுறாரு. பாம்பு ஒன்றை தீண்டிடுது. அவருக்கு விஷம் ஏறி கொண்டிருக்குது. இந்த துன்பத்தை வாங்கி கொண்ட அந்த அன்பர் என்றைக்கோ யாருக்கோ நன்மை செய்திருக்கிறார். அந்த அன்பர் உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் இறைவன் உன்னை காப்பாற்றுவார், நீ நன்றாக இருப்பாய் அப்படின்னு யார்கிட்டயோ வாழ்த்தும் வாங்கியிருக்கிறார். அப்போ அந்த வாழ்த்தானது அவரை அந்த பாம்பின் விஷத்திலிருந்து காப்பாற்றி விட்டது. அந்த நேரம் பார்த்து அந்த ஊருக்கு விஷக்கடி மருத்துவர் வருகிறார். இவரோட பாம்பின் விஷத்தை இவர் உடம்பிலிருந்து நீக்கி இவரை உயிர் பிழைக்க செய்கின்றார். அப்போது நாம் எப்படிப்பட்ட பதிவுகளோடு இருக்கிறோன்னு நமக்கு தெரியாது. சந்தர்ப்பம் வரும்போது தான் அந்தந்த பதிவுகள் வெளிப்படும். அதனால் முடிந்தவரை நாம் எப்பொழுதும் பிறருக்கு நன்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற கருத்தை தான் இங்கே முன்வைக்கிறாங்க சுவாமிஜி. அதனால் இரண்டொழுக்க பண்பாடை அனுதினமும் நாம் சொல்லி நம்ம கருமையத்தில் பதிய வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ அந்த பதிவு தான் எப்பொழுதும் செயலுக்கு வரும். இரண்டொழுக்க பண்பாடுல சாதாரணமானது கிடையாது. அதை சொல்லி சொல்லி பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு அழுத்த பதிவு வான்காந்தத்தில் பதிவு ஏற்படும். அதனால் எப்பொழுதும் நாம் விழிப்போடு இருப்போம். எண்ணம் சொல் செயலில் எப்பொழுதும் பிறருக்கும் நமக்கும் தற்காலத்துக்கும் பிற்காலத்துக்கும் உடலுக்கும் மனதுக்கும் நன்மையே தர நாட்டமாய் இருப்போம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.